ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி டே விளாக்ல வந்துட்டு தாத்தாவுக்கு சிராத்தம் கொடுக்குறாங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து பாட்டிக்கு சிராத்தம் கொடுத்தாங்க. அந்த வீடியோ நான் ஒழுங்காகவே எடுக்கலை. இது எப்படி பண்ணுறாங்கன்ட்டு பார்க்கலாம். சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்காது. ஆனால் எனக்கு உண்மையிலே இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் இங்கே வந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். முன்னோர்கள் உண்மையிலே இந்த மாதிரி பண்ணால் முன்னோர்கள் ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி வாங்க, வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்துட்டு இந்த லவ் ஸ்டோரி போட்டிருந்த வீடியோவில் வந்துட்டு நான் பேசுகிறது வந்துட்டு ரொம்ப முக்கி முக்கி பேசுகிறேன், ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு நிஜமாலுமே எனக்கு இப்படி தானே பேசுகிறேன், எனக்கு பழகிருச்சு, எனக்கு எப்படி பேசுகிறதுன்னு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டைலில் பேசுவாங்கல்ல. நான் வந்துட்டு இந்த மாதிரி முக்கி முக்கி பேசி பழகிட்டேன்னா என்னமோ தெரியல. நார்மலாகவே பேசும்போது நான் இப்படி தான் பேசுவேன். கொஞ்சம் வேகமாக பேச ஆரம்பிச்சேனாக்கா அந்த மாதிரி பேச மாட்டேன். ஸ்லோவாக பேச ஆரம்பிச்சேனாக்கா அந்த மாதிரி பேசுவேன். அது பழகிருச்சு, என் கூடவே உள்ளது. நான் வேணால் மாற்றிக்கிறேன், நல்லா பேசி பார்க்குறேன். எனக்கு அப்பா எப்படி தான் வருது பாருங்களேன் அப்படிங்கிறது எனக்கு பழகிருச்சு. நிஜமாலுமே தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் மாற்றிக்கிறதுக்கு. சரி ஓகே, வாங்க வீடியோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், மணி 10 மணி. லேட்டாகிட்டு இன்றைக்கி. ஏன்னா நான் காலையில் ரொம்ப வேலை பார்த்துட்டேன், டைம் இல்லை எனக்கு, லேட்டாகிட்டு. இந்த பூ வந்துட்டு அன்றைக்கி தாத்தாவுக்கு சிராதம் கொடுக்குறாங்களா, ஐயர் வருவாங்க, அதுக்காக வச்சுருக்குறாங்க. இன்னும் அம்மா சாமி கும்பிடல. இங்கே பாருங்க, துளசி ஒன்று இருக்குது, தண்ணி கொண்டு வந்துடுவாங்க. இந்த சாமிக்கு அம்மா கும்பிடுவாங்க. நான் ஒரு விளக்கு மட்டும் போட்டுருவேன் எப்போவுமே. அண்ணி வந்து சமைச்சிட்டாங்க. அதான் சாப்பாடு ரெடி ஆகிட்டு. பச்சரிசி சாதம் தான். இதில் வந்து இஞ்சி எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. இஞ்சி, பிரியாணி இலை சாப்பாட்டில் போட்டு வடிக்கிறாங்க. சாப்பாட்டில் வந்து இதில் உப்பு போடுவாங்களான்னு தெரியல, உப்பு போடுவாங்க. நுணா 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 உப்பு போட்டிருக்கான், உப்பு போட்டிருக்கு. அடுத்து குழம்பு தான் செய்யணும். குழம்புக்கு வந்துட்டு இங்கே வந்து அண்ணி காய்கறி எப்போ தான் வெட்டி வச்சாங்கன்னே தெரியல. அண்ணி 4 மணிக்கு எந்திரிச்சிருப்பாங்க போல். நான் தான் தூங்கிட்டேன், 6 மணிக்கு எந்திரிச்சேன். இது வந்து பச்சரிசி எதுக்கு ஊறுதுன்னா பாயசத்துக்கு. இல்லை பாயசத்துக்கு இது எதுக்குன்னு தெரியல. இந்த சிராதத்துக்கு ஒரு பிடிச்சி பிடிச்சி வைப்பாங்கல்ல அரிசை, அதுதான் ஐயர் பிடிச்சி பிடிச்சி வைப்பாங்கல்ல அது. இதில் வந்துட்டு என்ன வேகுதுன்னா பருப்பு வேகுது.
இங்கேயும் பருப்பு ஊறுது. சாம்பார் வச்சுட்டு பொரியல் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், அவ்வளோதான் செய்கிறாங்க. என்னம்மா? இங்கே ஒரு சாமி இருக்குன்னு சொன்னேன்ல, இதான் அம்மா சாமி கும்பிடுவாங்க. இந்த சாமி என்ன சாமின்னு எனக்கு தெரியல. கும்பிட்றாங்க பாருங்க. இங்கே வந்துட்டு சாப்பாடு வச்சு சாமி கும்பிடுவாங்க. சாப்பாடு எந்த சாப்பாடு செஞ்சாலும் இந்த இடத்துல வச்சுட்டு தான் நம்ம சாப்பிடணும். அதனால தான் சாப்பாடை கொண்டு வந்து இங்கே வைக்கிறாங்க. எனக்கு என்னமோ இது வந்துட்டு அன்னபூரணியாக இருக்குமோ, அப்படி வச்சு கும்பிடுவாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த இடத்துக்கு வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு இதுக்கு முன்னாடி எங்கே வச்சுருந்தாங்கன்னா அது அந்த ரூமில் வச்சுருந்தாங்க. அப்புறம் கிச்சன் ரூமுக்கு கொண்டு வந்துட்டாங்க. சுத்தம் இது வந்து அடிக்கடி நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்ல, அதனால வந்துட்டு யூஸ் பண்ணாத இடத்துல தான் வைக்கணும், யாரும் போகக்கூடாது. நான் இங்கே நிற்கிறேன்னா நான் குளிச்சுட்டேன், அதனால் நிற்கிறேன். இங்கே குழம்பு எல்லாம் இங்கே கொண்டு வந்து வச்சுருவாங்க. எங்கள் அம்மா சாமி கும்பிடுறாங்க. பிரசாதம் எங்கள் அம்மா சாமி கும்பிட்டு பிரசாதம் வச்சுருக்காங்க. இது அம்மா சாப்பிடுவாங்க, இதுவும் அம்மா சாப்பிடுவாங்க. நான் சாயப்பாக்கு வச்சுருக்கேன் பாருங்க.
ଖାଇସାରିଲାଣି।
இது நான் சாப்பிடுவாங்க. எறும்பு வந்துருச்சு.
ଫୁଲ ଦଉନେ, ଚଉରା ଦେନିଆ।
ஆ,
ନାଇଁ, ଉମା ଆନିବି କଣ?
இது என்ன தண்ணின்னு எனக்கு தெரியலை. இதில் வந்துட்டு இஞ்சி பிரியாணி இலையெல்லாம் போட்டிருக்கு. இது எதுக்கு இந்த தண்ணின்னு தெரியல. இது பால். இது என்ன குழம்பு? இது வந்து பச்சை பயிறு குழம்பு. அன்னைக்கு குழம்பு வைக்கிறாங்க. இந்த டைம் வந்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப பேருக்கு சாப்பாடு கொடுக்கல, கொஞ்சம் பேருக்கு தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. அதனால தான் சின்ன பானையில் வச்சுருக்குறாங்க. பாட்டிக்கு போன மாதம் தான் சிராதம் கொடுத்தாங்க. அது வந்து பெரிய பானை எல்லாருக்குமே கொடுத்தாங்க. இதனால இன்னைக்கு அண்ணி மட்டும் தான் சமைக்கிறாங்க. விறகெல்லாம் மழையில நனைஞ்சிருச்சு.
ଗଡ଼ାଇ ଫଟୋ ଉଠେଇ କଣ?
குழம்பு கொதிக்குது. கொஞ்சமாக வெயில் அடிக்குது பாருங்க. ட்ரெஸ் வேற ஈரமாக இருக்குது, காயாதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இருந்தாலே போதும். நேற்று ஃபுல்லாக மழை. இந்த மாதிரி இருந்தாலே போதும். நேற்று ஃபுல்லாக மழை. என்னமோ வந்திருக்கு, என்னன்னு தெரியலையே. ஐஸ்கிரீம்.
வந்துருச்சு பாருங்களேன். இன்னைக்கு நான் சாப்பிட மாட்டேன்டி. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து தாத்தாவுக்கு சிராதம் கொடுக்குறாங்க. அது முடிஞ்சாதான் நான் சாப்பிடுவேன். மீன் பாருங்க, மீன் வந்திருக்கா? வாங்கலை, வந்துட்டாங்க. இன்னைக்கு நான் சாப்பிட மாட்டேன் போ, இன்னைக்கு சோறு இல்லை உனக்கு. தான் நான் மதியத்துக்கு மேலே தான் சாப்பிடுவேன். மதியம் சாப்பிடலாம். நான் வந்து இப்போ வந்து ப்ரெட்டு டீ தான் சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்க, மாடு நிற்க பாருங்க. இங்கே ஒன்று படுத்து தூங்குது பாருங்க. நாயகண்டா எங்கள் அப்பா விரட்டுவார் பாருங்க. பாவம் பாவம் ஓடிடுச்சு அந்த நாய். ஆஃப் பண்ணிட்டேன் ஏர் கூலரை. ஏன்னா வந்துங்க நான் பேசுகிறேன்ல, அந்த பேசுகிறது வந்துட்டு எனக்கு வந்துட்டு கேட்க மாட்டேங்குது. ஒரே இறைச்சலாக கேட்குது. நான் வந்து வாய்ஸ் ரெக்கார்டு நான் வந்துட்டு ஓவர் வாய்ஸ் கொடுக்கல இல்லை, நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கக்குள்ளே பேசுகிறேன்ல, அதனால தான். நான் டீ குடிக்க போகிறேன். அங்கே பாருங்க, இந்த பண்ணி வச்சு இதான் காலை சாப்பாடு. ரொம்ப லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஐயர் வந்து சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தானே நம்ம சாப்பிட முடியும். சோறு செஞ்சுட்டாங்க, குழம்பு செஞ்சுட்டாங்க, இன்னொரு குழம்பு மட்டும் செய்கிறாங்க. பூவாக்குனா சாப்பாடு கொடுத்து, சாப்பாடு இல்லை, கூழ் கொடுத்தேன். கூழ் கொடுத்துட்டு தூங்கிட்டான். தூங்க வச்சுட்டு குளிக்க வச்சுட்டு தூங்கிட்டான். நாயை விரட்டிடாதீங்க, வந்துட்டேன். அம்மா அடிக்க போகுது.
ଗୋଟା ଗୋଟେ ଦେଇଥା ଗୁଡ଼ ଦେହରେ ହେଇଛି।
ஸ்லிப் ஆயிட்டு கால் போயிடுச்சு. வா வா.
ହଁ, ତୁ କୁକୁର ଦବୁ ନା କଣ କରିବୁ? ସେ ଦେ ନା।
அம்மா திட்டுறாங்க.
ସେ ଖାଲି
ஆ சாப்பிடு. ஒரே வாய் தான், அது ஓடிடுச்சு. மழை வர போகுது, நான் ட்ரெஸ் எடுக்க போறேன்.
ଛେଳି ନ ଦେଇକି କୁକୁର।
செளிக்கு கொடுக்கணுமா?
ଭାତ ଖାଇବୁ।
இது வந்து ஆட்டுக்கு கொடுக்கணுமா?
ଦବୁ ଖଣ୍ଡ ଖଣ୍ଡ ନା କୁକୁର?
செளிக்கு செளி வந்து பத்தோ
ଚୋକଡ଼।
சொக்கடா
ପତ୍ର, ଇଏ ହେଲା ପତ୍ର।
பத்திரம் ஜெலி.
ଛେଳି ପତ୍ର ଖାଇବ।
କୁକୁର ଖାଇ ନାଇଁ, କୁକୁର ପତ ବିସ୍କୁଟ।
କୁକୁରକୁ
மழை வர்ற மாதிரி இருக்கு, நான் ட்ரெஸ் எடுத்துடுறேன்.
ବହୁତ ହବ କୁକୁରକୁ ଦେଲେ।
இல்லை, ஈரமாக தான் இருக்குது. இவ்வளோ ட்ரெஸ்ஸுக்கு இன்னைக்கு ட்ரெஸ் நிறையா துவைச்சி போட்டாச்சு. ஏன்னா நாளைக்கு வியாழக்கிழமை. கண்ணுக்குட்டி இங்கே வா.
ସୁପର କାନକୁଟି।
இங்கே வா. இங்கே பாருங்க, மழை வர போகுதா? நல்லா தெரியுதா மேகம் வச்சிருக்கிறது?
நல்லா இருக்கு கிளைமேட் நல்லா இருக்கு. ஆனால் மழை பெஞ்சா நடக்க முடியாதுங்க. ஒரு நிஜமாலுமே நான் வழுக்கி விழுந்துருச்சு. அங்கிட்டு தெரியுதா எப்படி இருக்குன்ட்டு? இங்கே மழை பெஞ்சா நடக்க முடியாது. கீழே அப்படியே சேராக இருக்குது. அப்படியே வலிக்க கால் ஸ்லிப்பாயிட்டு வலிக்குதுன்னு எத்தனை டைம் தெரியுமா விழுந்திருக்கோம் இங்கே. இங்கே இந்த மேட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் வீட்டுக்கு. இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி எல்லாம் அலசி போட்டாச்சு. நாளைக்கு வியாழக்கிழமை வேறு. இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்றதுனால இன்றைக்கி எல்லாம் அலசியாச்சு. நம்ம ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிடலாம். இங்கே பாருங்கள், ஐயர் வந்துட்டாங்க. அண்ணி போயிட்டு சொம்பில் தண்ணி கொண்டு போய் ஐயர் காலில் ஊற்றி கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் காலில் விழுந்துட்டு வருவாங்க. இது எப்போவுமே நடக்கிறது தான். ஐயர் நம்ம வீட்டுக்கு வந்தால் மட்டும். இந்த மாதிரி திதி கொடுக்கறது வந்துட்டு நான் வந்து இங்கே ஒடிசாவில் வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி கொடுக்கல, எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி முன்னோர்களுக்கு நம்ம வந்துட்டு செஞ்சோன்னா அவங்க பாவம், அவங்க பாவத்தை தான் அனுபவிச்சுட்ருப்பாங்க. இது வந்து தன்னோட மகன் பண்ணணும். அவன் பண்ணுறதுனால தான் பெரியவங்க அந்த முன்னோர்களுக்கு வந்துட்டு அந்த பாவம் வந்து போகும். அதனால தான் பண்ணுறாங்க. இங்கே வந்துட்டு போன டைம், போன மாதம் அந்த வீடியோ போட்டிருப்பேன், பாட்டிக்கு பண்ணாங்க. இந்த டைம் இந்த மாதத்துக்கு வந்து தாத்தாவுக்கு பண்ணுறாங்க. பெரியப்பா வந்துட்டு பெரியப்பா தான் பண்ணுவாங்களாம். பெரியப்பாவுக்கு உடம்பு முடியலை, அதனால் பண்ண முடியலை. இந்த டைம் அப்பா பண்ணுறாங்க. அண்ணி வந்துட்டு என்ன கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா, அரிசி, இந்த பச்சை பயிறு, அப்புறம் குட்டி குட்டியாக வந்துட்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணியிருக்கு. அப்புறம் வந்துட்டு இந்த ஒரு கிழங்கு சாறுன்னு ஒரு கிழங்கு இருக்குது, அதை கட் பண்ண கிழங்கு, அதை கொஞ்சமாக உரிச்சிருக்காங்க அங்கே. அரிசி ஊற வச்சுருந்துச்சுல பச்சரிசி, அந்த அரிசி தான் கொடுத்தாங்க. அதில் வந்துட்டு பழம், தயிர், பால் எல்லாம் இருக்கும். அந்த பாத்திரத்தில் தான் இருக்கு பாருங்க. ஆனால் 3 இலையில அரிசி எதுக்கு வச்சாங்கன்னா எனக்கு தெரியாது. இந்த 3 இலை 4 இலை இருக்குது. 4 இலை எதுக்கு அரிசி வச்சாங்கன்னு தெரியல. எனக்கு வந்துட்டு சிராதம் கொடுக்குறது வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்களா? ஏன்னா இந்த வீட்டில் 4 பேர் இறந்துருக்குறாங்க. அண்ணா 2, தாத்தா 1, பாட்டி 1, 4 பேர் இறந்துருக்காங்க. அவங்களுக்கு தான் அந்த அரிசி வச்சாங்களான்னு எனக்கு தெரியலை. ஆனால் வந்துட்டு அந்த அரிசி வந்து லாஸ்ட்டாக வந்துட்டு ஐயர் தான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ଜନ୍ମ କରୁ ଗୋଟା ମାରିବୁ, ଗୋଟେ ଚାଲିବୁ।
ଆଉ କଣ କରିବ? ଶ୍ରୀ ବିଷ୍ଣୁ ଅପବିତ୍ର ପବିତ୍ର ବା ସର୍ବାବସ୍ଥାଂ ଗତୋ ବା ଯସ୍ମରତେ ପୁଣ୍ଡରୀକାକ୍ଷಂ ସବାହ୍ୟାଭ୍ୟନ୍ତର ଶୁଚି ଅତସୀ କୁସୁମଶ୍ୟାମ ପଦ୍ମାକ୍ଷಂ ପୀତବାସସಂ କଦମ୍ବ ମାଳିନ କୃଷ୍ଣ ଧ୍ୟାୟତା ନାସ୍ତି ଦୁର୍ଗତି।
ଚନ୍ଦନସ୍ୟ ମହାପୁଣ୍ୟ ପବିତ୍ର ପାପନାଶନ ଆପଦା ହରତେ ନିତ୍ୟ ଲକ୍ଷ୍ମୀରିବସତି ସର୍ବଦା ଗନ୍ଧଦ୍ୱାରା ଦୁରାଧର୍ଷାं ନିତ୍ୟକୃଷ୍ଣାं କରିଷିଣୀଶ୍ୱରୀ ସର୍ବଭୂତାନାं ସ୍ୱାମୀ ହଂ ପୌଏ ଶ୍ରିୟ। ହାତ ଟିକେ ଧୋଇ ଦିଅ। ଓମ ଶ୍ରୀ ବିଷ୍ଣୁ ଅଭିସିଦ୍ଧ୍ୟର୍ଥ ସିଦ୍ଧ୍ୟର୍ଥಂ ପୂଜିତୋ ସୁରାସୁରୈ ସର୍ବବିଘ୍ନ ବିନାଶାୟ।
இப்படியே கொடுத்துட்டு இருக்கும்போதே நான் வந்துட்டு தாத்தாவை மனசில் நல்லா நினச்சிட்டேன். தாத்தாவோட ஃபோட்டோ இங்கே தான் இருக்குது. ஸ்வைன் மாதிரியே தான் இருப்பாங்க தாத்தா. தாத்தா பேர் வந்து கந்தர்பா காந்தி. தாத்தா நல்ல நல்ல தாத்தாவாம். அவங்க இறந்து போகக்குள்ள வந்துட்டு தாத்தாவுக்கு 106 வயசுன்னு சொன்னான். தாத்தா வந்துட்டு நல்லா சாகிற அந்த வயசாகின காலத்தில் கூட தாத்தா நல்லா வயலில் வேலை பார்த்துட்டு தான் இருந்தாங்களாம். சாகிறதுக்கு முன்னாடி கூட வயலில் வேலை பார்த்துட்டு வந்து இந்த துளசி மடம் இருக்குல்ல, அங்கே போய் நல்லா களைப்பாக இருக்குன்ட்டு போய் படுத்துட்டாரு. ஆனால் அப்படியே உயிர் போயிடுச்சாம் தாத்தாவுக்கு. தாத்தா தூங்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தா தாத்தா இறந்துட்டாரு. உண்மையில் இந்த மாதிரி சாவு நல்ல சாவு, நல்லா கொடுத்து வச்சிருக்கணும் அவர். இந்த மாதிரி தூங்கும்போது உயிர் பிரிகிறது வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். தாத்தா உண்மையில் புண்ணியம் தான் பண்ணியிருக்கிறாரு. அதனால் தாத்தா வந்துட்டு எந்த பாவத்தையும் அனுபவிச்சிருக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். தாத்தா கிட்ட நான் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே நான் தாத்தாட்ட நல்லா வேண்டிட்டேன், இந்த குடும்பத்தை நல்லா வச்சுக்கோங்க தாத்தான்னு. ஏன்னா அவங்க ஆசீர்வாதம் இல்லைன்னா நம்ம வந்து நல்லா இருக்க முடியாது. அவங்க மனசு கஷ்டப்பட்டுச்சாலும் நம்ம நல்லா இருக்க முடியாது கண்டிப்பாக. இந்த ஊரில் இறந்துட்டாக்க அவங்களெல்லாம் மறக்க மாட்டேங்கிறாங்க. உண்மையில் எங்கள் ஊர்லெல்லாம் மறந்துடுறாங்க. எங்கள் அப்பா எங்கள் தாத்தாவெல்லாம் ஃபஸ்ட்டு 2 வருஷம்தான் கும்பிட்டாங்க, அதுக்கப்புறம் கும்பிடவே இல்லை. எனக்கே இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம தாத்தா என்ன கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரோ, அவர் என்ன பாவம் பண்ணிட்டு என்ன கஷ்டத்தில் அனுபவிச்சுட்டு இருப்பாரோன்னு எனக்கு தோணும். இந்த ஊருக்கு வந்தது ஒரு வகையில் நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம வாழ்கிற காலத்தை நம்ம வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கக்கூடாது, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு என்ன நம்ம வந்துட்டு நான் செஞ்ச பாவமாக இருந்தாலும் சரி புண்ணியமாக இருந்தாலும் சரி அதுக்கு தண்டனை கிடைக்கும் கண்டிப்பாக. நான் பாவம் பண்ணி இருந்திருந்தாலும் இந்த மாதிரி இந்த ஊரில் என் பையன் எனக்காக இந்த மாதிரி திதி கொடுப்பான் எனக்கு தெரியுது. அதனால் நான் என்ன பாவம் பண்ணினாலும் இந்த மாதிரி திதி கொடுத்து கொஞ்சம் பாவத்தை போக்கிடுவாங்க. எனக்கு உண்மையிலே இதெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்பா வந்துட்டு இந்த மாதிரி அந்த அரிசி இருக்குல்ல, பச்சரிசி, அந்த பாத்திரத்தில் அந்த அரிசி நல்லா பிசைஞ்சி அதில் வாழைப்பழமெல்லாம் வச்சுருந்தாங்க, தயிர், சர்க்கரை, இது என்னமோ வச்சுருந்தாங்க அதில். அப்புறம் வந்து அப்பா வந்துட்டு முட்டி போட்டு அந்த மாதிரி உருட்டி உருட்டி இப்படி சைடில் கையை வந்துட்டு இப்படி பெரட்டி தான் வைக்க சொன்னாங்க. பாருங்கள், அப்பா பெரட்டி தான் வைக்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி இந்த மாதிரியெல்லாம் நான் இப்போ தான் பார்க்குறேன் நிஜமாலுமே. இந்த மாதிரி அள்ளி இப்படி கையை பெரட்டி தான் வைக்கிறாங்க. இதுதான் பிண்டுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் அதை பார்த்தது இல்லையா. இந்த பிண்டத்தை தான் அவங்க வந்து அவங்க தாத்தா வந்து சாப்பிடுவாங்க இந்த பிண்டத்தை. தமிழ்நாட்டில் வந்துட்டு எந்த மாதிரி இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியலை. இதை விட வேறு மாதிரி கொடுப்பாங்களா, இல்லை இதே மெத்தடில் தான் கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியல. அப்புறம் ஏதோ ஒரு நூல் மாதிரி கொடுத்தாரு. நூல் மாதிரி கொடுத்து அந்த பிண்டத்து மேலே வைக்க சொன்னாங்க. அந்த வச்சாச்சு. 4 பிண்டம் வச்சாங்களே, அது எதுக்குன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. 4 ஆத்மா தானே இருந்திருக்கு. 4 ஆத்மா இறந்தாலும் இந்த 2 பேரும் வந்துட்டு பாதியிலே இறந்துட்டாங்கல்ல, அது வந்துட்டு ஆயுசு முடியாமல் இறந்ததுனால அவங்க 2 பேரையுமே வந்துட்டு வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டாங்களாம். ஸ்வைன்னு சொன்னால் அண்ணா 2 பேரும் வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க, சேர்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு திதியுமே பண்ண மாட்டாங்களாம். பெரியண்ணா இறந்ததுக்கு இது அவங்க பையன் இருக்காங்கல்ல தோனி, அதுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்தான் பெரியண்ணாவுக்கு வந்துட்டு திதி கொடுக்க முடியுமா, சின்னண்ணாவுக்கு கொடுக்கவே முடியாது. ஏன்னா சின்னண்ணாவுக்கு கல்யாணம் ஆகலை. அதனால் அவங்க வீட்டுக்குள்ளேயும் கூப்பிட மாட்டாங்களாம், திதியும் கொடுக்க மாட்டாங்களாம். சின்னண்ணா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க அந்த ஆயுசை அதுவே முடிச்சுக்கிட்டு கடவுள் முடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படியுமே பூமியில் தான் இருக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்குது. வீட்டுக்குள்ளேயும் வராமல் எங்கேயோ காட்டுக்குள்ளேயே எங்கேயா சுற்றிக்கிட்டு இருப்பாங்கள்ல, சங்கடமாக இருக்குது எனக்கு. இப்போயுமே நான் வீட்டு மேலே நான் நின்று வெளியில் நைட் நேரத்தில் பார்த்தேன்னா கொஞ்சம் பயமாக இருக்கும். அண்ணன் இங்கே தானே பாய்சன் சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க அப்படின்னு நினப்பு வரும் எனக்கு நிஜமாலுமே. அதுக்கப்புறம் அந்த பிண்டம் வச்சாங்கல்ல, அதை அப்படியே அப்பா அள்ளி ஒரு பாத்திரத்தில் அள்ள சொல்லிட்டாங்க. அதை அள்ளிட்டு வந்துட்டு போய் அப்பா போயிட்டு கிச்சன் ரூமில் வந்துட்டு சாப்பாடு வச்சு அங்கே சாமி கும்பிடுவாங்கள்ல, அங்கே கொண்டு போய் வைக்க சொல்லிட்டாங்க. அங்கே தான் விளக்கு அந்த பிண்டத்தை கொண்டு போய் அங்கே வச்சாங்க அப்பா. ஆனால் இங்கே எதுக்கு வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. வச்சுட்டு அப்பா சாமி கும்பிட்டாங்க. இப்போயுமே நான் சாமிகிட்ட வேண்டினேன், தாத்தாட்ட, தாத்தா நல்லா இருக்கணும் தாத்தா அப்படின்ட்டு, நான் ஒடிசாவிலேயே இருக்கணும், எனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நல்லா நான் இங்கேயே இருக்கணும்னு தாத்தாட்ட வேண்டிக்கிட்டேன். நானும் காலில் விழுந்துட்டு நானும் வந்துட்டேன்.
ஐயர் தான் கூப்பிட்டாரு, வா வா வீடியோடுன்னு.
ତାକୁ ସବୁ ତୋଳିକି ନେଇ ଯାଉନୁ।
ஆ.
ମେଘ ପୁରା ଦେଖୁନୁ।
மேக்கா நாய், மேக்கா ஆயில் நாய் நாய்.
ନାଇଁ ନାଇଁ।
ஆ.
ମେଘ ନାଇଁ, କୁଆଡ଼େ ଗଲା?
அப்பா காக்காய்க்கு மேலே சோறு வைக்க போகிறாங்க. விளக்கமாறு எடுத்துகிட்டு போயிட்டாரு. குப்பையாக இருக்கும் மேலே. இன்னும் மேலே போகிறாரு. சோறு கொடுக்குறாங்க காக்காய்க்கு.
ଉମା କପଡ଼ା ଆଣି।
எங்கே காக்காயே வரல. இந்த ஊரில் உண்மையில காக்காயை கண்டுபிடிக்க முடியல. நான் காக்காயை பார்த்ததே இல்லை. குருவி பார்த்துருக்கேன், காக்கா மட்டும்தான் பார்த்ததே இல்லை.
ମୁଁ ଦେଇ ଦଉଛି।
பொக்க கோலா, பொக்க கோலா. பசிக்குது பசிக்குது. இந்த சாப்பாடு வந்து வீட்டில் வீடு வீடாக கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். யாரும் வீடியோ இது.
ଭିଡ଼ିଓ କଲାଇ।
ପାଣି ପିନ୍ଧ, ପାଣି ପିନ୍ଧେ।
ଚାଲ ଖାଇଦେ।
இன்னைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.